புதுச்சேரியில் தனியார் தொழிற்சாலையிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தாமிர கம்பிகள் திருடப்பட்ட வழக்கில் ஆறு பேரை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசகுப்பம் பகுதியில் ஊர்திகளுக்கான உதிரி பாகங்களை தயாரிக்கும் ஆலை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த ஆலையின் காப்பக அறை அருகே கடந்த ஆண்டு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான தாமிர கம்பிகள் திருட்டு போனதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தொழிற்சாலையின் கண்காணிப்பு கருவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். அதில் தாமிர கம்பிகளை திருடி செல்பவர்கள் முகத்தை மூடிக்கொண்டிருந்ததால் அவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து திருடு போன நேரத்தில் அப்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட கைபேசி எண்களை ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் ஆலையில் பணிபுரிந்து பின்னர் வேலையை விட்டு சென்ற தினகரன், அவரது நண்பர் மன்சூர் அலிகான் உட்பட ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரித்தனர். வருமானம் இல்லாததால் தொழிற்சாலையில் பணியாற்றும் நண்பர்கள் சிலரின் உதவியுடன் தினகரன் தாமிர கம்பிகளை திருடியது தெரியவந்தது. அதனை மன்சூர் அலிகான் மூலம் சிறிது சிறிதாக விற்பனை செய்து அதன் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு சமூக வலைதளத்தை தொடங்கியதும் கண்டறியப்பட்டது. போக்குவரத்து காவலர்கள், பொதுமக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு குடிநீர் புட்டிகள், பழச்சாறுகள், உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை கொடுத்து அந்த காட்சிகளையும் சமூக வலைதளத்தில் தினகரன் பதிவேற்றம் செய்தது போன்ற தகவல்கள் விசாரணையில் கிடைத்துள்ளன.